திருச்சி விமான நிலையத்தில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்புள்ள வெளிநாட்டு கரன்சிகள் பறிமுதல், பயணியிடம் அதிகாரிகள் விசாரணை. திருச்சி விமான நிலையத்திலிருந்து Ilangai, Dubai, Vietnam, Singapore, Malaysia, Qatar உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளுக்கும் ஹைதராபாத், டெல்லி, மும்பை உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கும் விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. மேலும் சர்வதேச நாடுகளிலிருந்து வரும் பயணிகள் சிலர் தங்கம், கரன்சி உள்ளிட்டவைகளை அதிக அளவில் கடத்தி வருவதும் அதனை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்வதும் அடிக்கடி நடைபெறுகிறது. இந்நிலையில் திருச்சி விமான நிலையத்தில் நேற்று இரவு சிங்கப்பூர் செல்லும் ஸ்கூட் விமானத்தில் பயணம் செய்வதற்காக வந்த பயணியை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து வந்த ஜப்பானீஸ் யென் மற்றும் யூரோ வெளிநாட்டு கரன்சிகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் அந்த பயணியை கைது செய்த சுங்கத்துறை அதிகாரிகள் அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட வெளிநாட்டு கரன்சிகளின் இந்திய ரூபாய் மதிப்பு பத்து லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் ஆகும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.